ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாதி இட்லி தோசை பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அட்டகாசமான முட்டை கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து வதங்கிறதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, அப்புறம் ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் கண்ணாடி பதத்துக்கு இந்த மாதிரி. இப்போ அதை ஆறடு தனியாக வச்சிருவோம். இப்போ அவிச்ச முட்டையை எடுத்து லைட்டா இந்த மாதிரி கீரை மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பேன்ல ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அது கூட மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு இந்த முட்டையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கு அப்புறம் அதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வதக்கி வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டுட்டு அது கூடயே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி போட்டு நல்லா நைஸா பேஸ்டா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேன்ல அஞ்சு ஸ்பூன் ஆயில் ஊத்திக்கிறேன். ஊத்திட்டு அது கூட சீரகம், பட்டை ரெண்டு, அப்புறம் ஏலக்காய் ரெண்டு, மிளகு அரை ஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காய பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மேலே எண்ணெய் தெரிஞ்சு வரணும். வதங்குனதுக்கு அப்புறமா ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு அதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சிருக்கேன், அதே ஊத்திக்கலாம். ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கிரேவிக்கு தேவையான தண்ணி கொஞ்சமா ஊத்திக்கலாம். கூடவே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் தெரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சிருந்த முட்டையை எடுத்து இது கூட போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை தொக்கு ரெடி. சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை, சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் சைட் டிஷ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பாய் பாய்.